இயேசு என் பரிகாரி அப்படின்னா எங்கள் வீட்டுக்கு இயேசு தான் டாக்டர். ஆமென். எத்தனை பேர் சொல்றீங்க உங்கள் வீட்டுக்கு இயேசு தான் டாக்டர்னு? டாக்டர் இயேசு நல்ல பரிகாரி அவர், அற்புதமான பரிகாரி அவர். பலவீனத்தை நீக்கிறார், பலவானாய் மாற்றுகிறார். அதுக்கு வேண்டிய எல்லா டானிக்கும் அவர்கிட்ட இருக்கு. அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதித்து வியாதியை விலக்குவேன், ஆயுச நாட்களை பூரணப்படுத்துவேன்றார். எத்தனை பேர் நம்புறீங்க? வார்த்தைகள் எந்த மருந்து, காயங்கள் எந்த ஔஷதம், இயேசுவின் ரத்தம் பிசின் தைலமே. என்ன மாதிரி வார்த்தைகள் பாருங்க. அது அவருடைய வார்த்தையை சுகமாக்குகிற வார்த்தை, குணமாக்குகிற வார்த்தை. கர்த்தருடைய வார்த்தை பிரசங்கிக்கப்படுறதை கேட்கும்போது ஏதோ நினைக்கக்கூடாது, ஏதோ உட்காந்து கேட்டுட்டு இருக்கிறோம் அப்படின்னு கிடையாது. அது அந்த கர்த்தருடைய வார்த்தையில் குணமாக்கும் சுகமாக்கும் வல்லமை உண்டு. ஆமென். விடுதலைக்கான விதைகள் அதில் இருக்குது. ஒரு புது வாழ்வுக்கான விதைகள் அங்கே அந்த வார்த்தையில் இருக்குது. அந்த வார்த்தை வல்லமையான வார்த்தை. ஆமென். இன்னைக்கு அந்த வார்த்தை புறப்பட்டு வரும் உள்ளங்களுக்காக, உள்ளங்களை நோக்கி. உள்ளம் வந்து இருதயம் மாதிரி, வார்த்தை வந்து விதையை போல. அது உள்ளத்தில் போய் அது விதைக்கப்படும் போது 30, 60, 100 பலன் தருகிறது. எந்த அளவுக்கு நீங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறீர்களோ அந்த அளவுக்கு அது பெரிய பலனை தரும். வாழ்க்கையின் எல்லா அம்சங்களிலும் எல்லா ரீதியிலையும். சிலர் வந்து இயேசுவை வெறும் ரட்சகராக தான் நம்புவாங்க. என் பாவத்தை மன்னிக்கிறார், மோட்சம் கொண்டு போவார், சரி அவ்வளோதான் நடக்கும் 100%. 30, 60, 100னா அது அவங்களுக்கு 100 நடக்கும். ஏன்னா முழுசாக நம்புகிறாங்க. என் வியாதியும் சுகமாக்குவார் அப்படின்னா இருக்கலாங்க அப்படின்றாங்க. சரி, அது மாதிரி தான் நடக்கும். 30%. எந்த அளவுக்கு நம்ம அதை ஏற்றுக்கொள்கிறோமோ அந்த அளவுக்கு தான் பலன். விதை இப்போ அந்த இருதயம் வந்து எப்படி அதை ஏற்றுக்கொள்ளுகிறது அதற்கேற்ற மாதிரி தான் பலன். அதனால் ஆராதனைக்கு வரும்போது உள்ளத்தை திறக்கணும், இருதயத்தை திறக்கணும், மனதை திறக்கணும். கர்த்தருடைய வார்த்தை புறப்பட்டு வரப்போகிறது. வெறும் பிரசங்கத்தில் மட்டும் இல்லை, பாடலில் கூட கர்த்தருடைய வார்த்தை புறப்பட்டு வருது. அதனால் வார்த்தைகள் எந்த மருந்து, காய்கள் எந்த ஔஷதம் பாடும்போது அது ஔஷதமாகவே இருக்கும். இயேசு ரத்தம் பிசின் தைலம்னு பாடும்போது தைலம் போட்டு விட்டா மாதிரியே இருக்கும் இல்லையா?
பலவீனம் நீக்கிறார், பலவான் ஆக்குகிறார்னு பாடும்போது பலவீனம் போய் பலன் உண்டாகும். அப்பத்தி தண்ணீரை ஆசீர்வதித்து வியாதி விலக்குவார்னும் போது வியாதி விலகும். நான் நம்புகிறேன் அப்படி. அந்த வார்த்தைகளை நான் பாடும்போது, நான் சொல்லும்போது அது எனக்குள்ளே ஏதோ செய்கிறது. என் பலவீனத்தை போக்குகிறது, பலவானம் மாற்றுகிறது. இந்த வார்த்தைக்கு அப்படிப்பட்ட ஒரு வல்லமை இருக்குது. ஏன்னா வெளிச்சம் உண்டாகணும்னு வெளிச்சம் உண்டாச்சே, அந்த அவ்வளோ பவர்ஃபுல் வார்த்தை அது.